இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த நோட்டீஸ் போர்டுல என்ன போட்டிருக்குன்னு தெரியுதா? பாகிஸ்தானியர்களும் இந்தியர்களும் இந்த கடைக்குள்ள அலௌட் இல்லைன்னு போட்டிருக்கு. இது சியோல் நகரத்துல இருக்க ஒரு கடையில போடப்பட்ட நோட்டீஸ் போர்டு. உண்மையை சொல்லணும்னா சியோல் நகரம் முழுக்க இந்த மாதிரி பல நோட்டீஸ் போர்ட்ஸ் இருக்கா. பல இடங்கள்ல இந்தியர்களுக்கு உள்ள என்டர் ஆகவே அலௌடு கிடையாதா. சியோல்னா சவுத் கொரியாவோட கேபிட்டல். அந்த நகரத்தையா ப்ரோ சொல்றீங்க? இங்க சவுத் கொரியா கே டிராமாஸ் தானே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் கொரியன் மியூசிக்குக்கும் பிடிஎஸ்க்கும் கே டிராமாஸ்க்கும் அனிமேஸ்க்கும் தானே இங்க ஃபேனா மாறிட்டு இருக்காங்க. அவங்க உணவுகளை தேடி சாப்பிடுறாங்க, அவங்க இசைகளை கேட்கறாங்க, அவங்க கல்ச்சருக்கு ஏத்த மாதிரி சில இளைஞர்கள் தன்னைத்தானே கூட மாத்திக்கிறாங்க, இன்டர்நெட்லயே ட்ரெண்ட் ஆகுறாங்க. நமக்கு அவங்கள பிடிக்குமே bro. In fact K entertainment consume பண்ற கண்ட்ரீஸ்ல இந்தியா ஒரு முக்கிய கண்ட்ரியா இருக்கு. இங்க அவ்வளவு பேர் ரசிக்கிறாங்க. ஆனா அங்க இந்தியர்களை அவங்களோட தலைநகரத்துல சில கடைகளுக்குள்ள அலோவ் பண்றது இல்லையான்னு கேட்டீங்கன்னா சியோல்ல மட்டும் இல்லைங்க. இப்ப நீங்க பாக்குறீங்களே இந்த ஃபுட்டேஜ், இந்த ஃபுட்டேஜ் எடுத்தது சவுத் கொரியாவோட டேக் சிட்டில. இங்க இங்கிலீஷ்ல என்ன போட்டிருக்குன்னா இஸ்லாம் அவுட்னு போட்டிருக்கு. கீழே கொரியன் லாங்குவேஜ்ல ஏதோ எழுதி இருக்கு. அதுல என்ன போட்டிருக்குன்னா ஹிந்துஸ் ஆர் அவுட்னு போட்டிருக்கு. அதாவது இஸ்லாமுக்கும் ஹிந்துஸ்க்கும் அனுமதி இல்லை. இது மட்டும் இல்லங்க, சவுத் கொரியால வசிக்கிற ஒரு பொண்ணை ஒரு இளைஞர் கேள்வி கேட்கிறாரு. அந்த பொண்ணு ஒரு இந்திய பொண்ணு, சவுத் கொரியால ரேசிசம் இருக்கான்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, சில கடைகளுக்குள்ள போய் நான் இந்த கடையில இருக்க துணியை தொட்டனா அது வரைக்கும் அந்த கடையோட ஓனர் கூலா உட்காந்துட்டு தான் இருப்பாங்க. எப்ப நான் துணியை தொடுறனோ இம்மீடியட்டா ஸ்பீடா வருவாங்க, நான் தொட்ட துணியை கிளீன் பண்ணுவாங்க. பிரச்சனை என்னன்னா இது சவுத் கொரியால நடந்தா கூட பரவாயில்ல, ஆந்திர பிரதேஷ் தெரியும்ல, நமக்கு பக்கத்து ஸ்டேட். அங்க அனந்தபூர்ல கியா மோட்டார்ஸ்னு ஒரு சவுத் கொரியன் கம்பெனி இருக்கு. இந்த கம்பெனியை சுத்தி நிறைய கொரியன் ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்கு. அந்த உணவகங்கள்ல த வயர்ன்ற நியூஸ் வெப்சைட்ல இருந்து ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் ஒண்ணு நடத்துறாங்க. என்ன பண்றாங்கன்னா பெருசா ஒண்ணுலாம் பண்ணலங்க, அந்த உணவகங்கள்ல போய் சாப்பிட முயற்சி பண்றாங்க. ஆனா இந்தியால இருக்க ஒரு உணவகத்துல இந்தியர்களுக்கே சாப்பிட அனுமதி இல்ல. ஏன்னா அது கொரியன் ரெஸ்டாரண்ட். அங்க இருக்க ஊழியர் இங்க இந்தியர்களுக்கு அலௌடு இல்லைன்னு சொல்லி அந்த நியூஸ் வெப்சைட்ல இருந்து வந்த மெம்பர்ஸ விரட்டி அனுப்புறாரு. நீங்க நம்பலன்னா அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு பாருங்க.
No, no, no.
Okay, no. Can we have a cup of tea?
No?
Can we have some food?
Now business time, no, now no possible, now.
When is it possible?
No, now, now busy.
When, when, when do we come?
Huh? Yes. Stop, Bible.
This is only for Koreans, huh?
Only for Koreans.
Yeah?
Why?
Huh?
Why, why that policy?
Huh?
Why that policy?
<laughs>
Yeah, but you cannot uh, discriminate like that, right?
இந்த அனந்தபூர்ல இருக்க, அதாவது இந்தியாக்குள்ள இருக்க கொரியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குல்ல, அங்க இருக்க ஸ்டாஃப்ஸ் கூட இந்தியன்ஸ் இல்லைங்க, they are Nepalese. அந்த அளவுக்கு ரேசிசம் நம்ம மேல காட்டப்படுது, அதுவும் சவுத் கொரியர்களால காட்டப்படுதுன்னு சொல்றாங்க. சப்டில் கிரேசி கொரியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் ஒன்னு இருக்கு. இந்த யூடியூப் சேனலை நடத்துறது யாருன்னா ஒரு இந்தியர். இவர் சவுத் கொரியால வசிச்சு வராரு. கடந்த ஒன்பது வருஷமா இவர் சவுத் கொரியால தான் இருக்காரு. உங்களுக்கே தெரியும், வெளிநாடுகள்ல வசிக்கிற இந்தியர்கள்லாம் என்ன பண்றாங்க, அங்க அவங்க வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை முறைய விளாக் எடுத்து போடுறாங்க. அப்படி சவுத் கொரியால இருக்க வாழ்க்கை முறைய, இந்தியர்களோட வாழ்க்கை முறைய அவர் விளாக் எடுத்து அவரோட சேனல்ல போட்டுட்டு வராரு. இந்த சூழல்ல ஒரு நாள் டெல்லியில இருந்து சவுத் கொரியாவுக்கு வந்த சில நபர்களை ராஜ் அவர்கள் சந்திக்கிறாரு. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து என்ன பிளான் பண்றாங்கன்னா, சியோல்ல இருக்க கிளப்புக்கு போலாம், பார்ட்டி பண்ணலாம்னு பிளான் போடுறாங்க. இது வரைக்கும் ராஜ் ஒரு வாட்டி கூட சியோல்ல பார்ட்டி பண்ணதில்ல. அதனால அவரும் இந்த பிளானுக்கு ஒத்துக்கிறாரு. அண்ட் அதை விளாக் பண்ணலாம்னு பிளான் போடுறாரு. பட் விளாகிங்கோட நடுவுல தான் அவருக்கே தெரிய ஆரம்பிக்குது, இங்க இருக்க நிறைய கிளப்ஸ்ல இந்தியர்கள் அலௌடே இல்லைன்னு. முதல் கிளப்ல இருக்க ஒரு பவுன்சர் வந்து ராஜையும் ராஜோட நண்பர்களையும் தடுத்து நிறுத்துறாரு. இந்தியர்கள்லாம் இந்த கிளப்ல அலௌட் இல்லைன்னு அந்த கிளப்போட ரூல்ஸ சொல்றாரு. உடனே ராஜ் என்ன சொல்றாருன்னா, நீங்க இப்படி நேஷனாலிட்டியோ இல்ல மதத்தையோ அடிப்படையாக கொண்டு மனிதர்களை ஒதுக்க கூடாது, இது ரேசிசம் அப்படின்னு ராஜ் சொல்றாரு. அதற்கு அந்த நபர் என்ன பதில் சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, மத்த கிளப்ஸ நீங்க அப்ரோச் பண்ணுங்க, அந்த கிளப்ல உங்களை அலோவ் பண்ணுவாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்க போலீஸ கூட கூப்பிட்டுக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது, ஆனா கிளப்புக்குள்ள போக முடியாது பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த நண்பர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா அடுத்த கிளப்புக்கு போறாங்க. அடுத்த கிளப்ல இருக்க பாடி கார்டு பேச கூட இல்ல, செய்கையிலேயே துரத்துறாரு. மூணாவது கிளப்ல பாடி கார்டு கூட இல்ல, நோட்டீஸ் போர்டு தான் இருக்கு. இது ராஜுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்டோ இல்ல கிளப்ல மட்டுமே நடக்கிற இன்சிடென்ட்ஸோ கிடையாதுங்க. யூடியூப்ல போய் கொரியா ஹேட் இந்தியன்ஸ் தேடுங்க, உங்களுக்கு ஆயிரக்கணக்கான இன்சிடென்ட்ஸ் கிடைக்கும், ஆயிரக்கணக்கான வீடியோஸ் கிடைக்கும். அந்த வீடியோல இருக்க ஒவ்வொரு இந்தியர்களும் அவங்க எப்படி கொரியர்களால ஒதுக்கப்படுறாங்க, அவமதிக்கப்படுறாங்க, ரேசிசத்தை அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஈவன் ஒரு பாட்காஸ்ட்ல ஒரு இந்திய பெண் என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்க பப்ளிக் மெட்ரோ ரயில்வேஸ்ல எல்லாம் நான் போய் உக்காந்தா வச்சுக்கோங்களேன், எனக்கு பக்கத்துல இருக்க நபர் அவரோட சீட்ல இருந்து எழுந்து போயிடுவாரு. முதல்ல எல்லாம் கொரியாக்கு வந்த புதுசுல எல்லாம் எனக்கு இது ஆச்சரியமா இருந்தது, என்னடா இப்படி பண்றாங்களேன்னு கஷ்டமா இருந்தது. இப்ப நான் அதுக்கு பழகிட்டேன்னு சொல்றாங்க.
Have you ever experienced racism in Korea?
If I'm sitting in a bus or subway, in case I get on a subway, I sit somewhere.
Yeah.
So person besides me will get up and sit, go sit somewhere. So yeah, and it has happened to me so many times that now I'm used to it.
Really? So, yeah.
இன்னொரு இன்டர்வியூல ஒரு பொண்ணு, என்னோட ஃப்ரெண்டு ஒரு ஸ்கூல் டீச்சர் தாங்க. அந்த பொண்ணு கொரியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, குழந்தைங்களுக்கு இந்தியாவை பத்தி பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த குழந்தைங்களாம், சின்ன சின்ன குழந்தைங்களாம் என்ன சொல்றாங்களாம், இந்தியர்களை அவங்க வெறுக்கிறாங்களாம், இந்தியர்கள் பார்க்க சேறு மாதிரி இருப்பாங்களாம், மட்டு மாதிரி இருப்பாங்களாம்.
My friend, <laughs> she was she's a teacher and she was teaching and they were talking about India, I guess. And the kids were like, you know, they're like small kids, and they were like, "Oh, we don't like Indian people. They look like um um muddy." And oh my God, Right? I was like, where are you listening this from? They're like kids, and this is gonna mold them in future. Kind yeah. This is gonna be their thinking in the future if you treat them or show them these things. Yeah.
யோசிச்சு பாருங்க, குழந்தைங்க மனசுல அவ்வளவு ரேசிசம் இருக்கு, அதுவும் இந்தியர்கள் மேல அவ்வளவு ரேசிசம் இருக்கு. சரி, இந்தியர்களை ஏன் சவுத் கொரியன்ஸ் அப்படி வெறுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. அதுல முதல் காரணம் லுக்கிசம். உண்மையை சொல்லணும்னா லுக்கிசம் சவுத் கொரியன்ஸ்க்கே ஒரு ப்ராப்ளம், அது நமக்கான ப்ராப்ளம் இல்ல. ஈவன் யூரோப்பியன்ஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் அழகு கிடையாது. சவுத் கொரியன் பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அழகு கிடையாது. அதனாலதான் சவுத் கொரியா சியோல்ல அதிகமான பிளாஸ்டிக் சர்ஜரி ஆபரேஷன்ஸ் நடக்குது. ஏன்னா சவுத் கொரியா அழகுக்குன்னு ஒரு பியூட்டி ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கு. அந்த ஸ்டாண்டர்டுக்குள்ள நீங்க ஃபிட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சொசைட்டியே உங்களை மதிக்காது, உங்களுக்கு வேலை கிடைக்காது. என்னடா சொல்ற ஒன்னும் புரியலையே, கொஞ்சம் விளக்கமா சொல்லுடான்னு கேட்டீங்கன்னா சவுத் கொரியால இருக்க முக்காவாசி ஜாப் அப்ளிகேஷன்ஸ்ல உங்களுக்கு போட்டோஸ் மேண்டட்ரி. இங்கெல்லாம் வந்து ஸ்கில்லை வச்சு ஃபில்டர் பண்ணுவாங்க, எஜுகேஷனை வச்சு ஃபில்டர் பண்ணுவாங்க, எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஃபில்டர் பண்ணுவாங்க. ஆனா சவுத் கொரியால உங்களோட ஃபேஸை வச்சும் ஃபில்டர் பண்ணுவாங்க. அதாவது உங்களோட மூக்கு லைட்டா கோணையா இருந்தா you are rejected. கோணையா இருக்கணும்ன்ற அவசியம் கூட இல்ல, அது நமக்கு முதல்ல தெரியவே தெரியாது. எக்ஸாக்டா அவங்க சொல்ற சைஸ்ல அவங்க சொல்ற ஷேப்ல அந்த மூக்கு இருக்கணும். கரெக்டா ட்ரையாங்கிள்குள்ள அவங்க சொல்ற ஏதோ ஒரு ட்ரையாங்கிள்குள்ள, எனக்கு அதெல்லாம் புரியலங்க, நான் போட்டோஸ் வேணா காட்டுறேன், அதுல கண்ணு மூக்கு வாயெல்லாம் மேட்ச் ஆகணும். அப்படி மேட்ச் ஆகலைன்னா நீங்க அழகு இல்ல, அதுக்கான பிளாஸ்டிக் சர்ஜரி ஆபரேஷன்ஸ் நீங்க பண்ணிக்கணும். பண்ணாதான் அந்த ஊர்ல வேலை கிடைக்கும். ஈவன் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சவுத் கொரியால பயங்கரமா ரீசெண்டா ட்ரெண்ட் ஆச்சு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னா சி சைஸ்ல இருக்க பிராவை அணியுங்க, இல்ல அதற்கேத்த மாதிரி உங்களோட மார்பகங்களை வச்சுக்கோங்க அப்படின்ற அட்வர்டைஸ்மெண்ட் சவுத் கொரியால வைரல் ஆச்சு. யோசிச்சு பாருங்களேன், உங்க மார்பகங்களோட சைஸ் ஒரு வேலையோட கிரைட்டீரியானா அந்த சமூகம் எந்த அளவுக்கு லுக்கிசத்துக்கு அடிமையா இருக்குன்னு. இங்கெல்லாம் அப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்ல ஜாப் அப்ளிகேஷன்ல கிரைட்டீரியாவோ இருந்ததுன்னா பிராண்டே காலி, அடிச்சு நொறுக்கிடுவாங்க. ஆனா அவன் அங்க தில்லா அட்வர்டைஸ்மெண்ட்டே விட்டுட்டு இருக்கான். இங்க உங்களுக்குலாம் நிறைய யூடியூபர்ஸ் வந்து வீடியோ போடுவாங்க தெரியுமா, நீங்க இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி எப்படி உங்களோட லுக்ஸை மெயின்டைன் பண்ணணுன்றத, எப்படி டக்கின் பண்ணணும், அயர்ன்டு ஷர்ட்ஸ் போடணும், பெல்ட் போடணும், டை போடணும், என்ன பாடி போஸ்டர்ல இருக்கணும், என்னென்ன வேர்ட்ஸை பயன்படுத்தணும், எப்படி அவங்களை கிரீட் பண்ணணும், அந்த மாதிரி ஜாப் கிடைக்கிறதுக்கான டெக்னிக்ஸை சொல்லி தருவாங்களே, இன்டர்வியூ ரவுண்டா கிளியர் பண்றதுக்கான டெக்னிக்ஸை சொல்லி தருவாங்களே. அதே மாதிரி அங்க இருக்க ஜாப் பிளாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அழகான கண்களை தான் பிக் ஃபர்ம்ஸ் ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னு போடுறாங்க. ஹை நோசஸ், உயரமான மூக்குகளை தான் கவர்மெண்ட் பாசஸ் ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னு போடுறாங்க. இது சும்மா யூடியூபர்ஸோ பிளாகர்ஸோ பேசுற விஷயம் மட்டும் இல்லைங்க. சவுத் கொரியாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல என்ன ட்வீட் போடுறாங்கன்னா, நீங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு போடுறாங்க. அது ஜாப் சீக்கர்ஸை என்கரேஜ் பண்ணணும்னு போடுறாங்க. அண்ட் ஈவன் ஒரு ஜாப் கிடைக்க தேவைப்படுற ஏழு குவாலிட்டியில ஒரு முக்கியமான குவாலிட்டி பிளாஸ்டிக் சர்ஜரி தான், அதை முதல்ல பண்ணுங்கப்பான்னு ட்வீட் போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களே அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் பிரச்சனையான பிறகு ஜாப்ஸை விடுங்குங்க. ஈவன் அந்த சொசைட்டி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எப்படி பேசுவாங்களாம், உன்னோட கண் என்ன இப்படி இருக்கு, இப்படி இப்படிப்பட்ட கண் எனக்கு இருந்தா நான்லாம் உசுரோடையே இருக்க மாட்டேன்பா, போய் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கோ, உன் மூக்கு என்ன இப்படி இருக்கு, இன்னுமா நீ பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணல. ஏன் ஈவன் ஸ்டூடெண்ட்ஸ் கிராஜுவேஷன் முடிச்சாங்கன்னா அதுக்கு கிஃப்டா பேரண்ட்ஸ் பிளாஸ்டிக் சர்ஜரியை தருவாங்களாம். அதனாலதான் சியோல் முழுக்க எல்லா இடங்கள்லயும் பிளாஸ்டிக் சர்ஜரிக்கான அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கு. அங்க அவ்வளவு பெரிய மார்க்கெட் இருக்கு. நிக்கி கிம்னா ஒரு ஆங்கிலோ கொரியன் பொண்ணு, அதாவது ஆங்கிலேயருக்கும் சவுத் கொரியனுக்கும் பிறந்த ஒரு பொண்ணு. அவங்க இங்கிலாந்துல தான் இருக்காங்க. இங்கிலாந்துல அவங்களோட படிப்பெல்லாம் முடிச்சுட்டு கிராஜுவேஷன்லாம் முடிச்சுட்டு சவுத் கொரியால வேலை தேடலாம்னு முடிவு பண்றாங்க. உங்களுக்கு தான் தெரியும்ல, சவுத் கொரியால போட்டோஸ் are mandatory, எல்லா ஜாப் அப்ளிகேஷன்லயுமே மேண்டேட்டரி. நம்ம நார்மலா Instagramல போஸ்ட் போடணும்னாலே கொஞ்சம் ஃபில்டர்லாம் அப்ளை பண்ணி ஃபேஸை கொஞ்சம் எடிட் பண்ணி தான் போஸ்ட் போடுவோம். ஜாபுக்கு அப்ளை பண்றோம், இந்த மாதிரி சொசைட்டில அப்ளை பண்றோம். அப்ப கண்டிப்பா நிக்கி கிம் என்ன பண்ணுவாங்க, சில ஆப்ஸ் எல்லாம் பயன்படுத்தி அவங்களோட ஃபேஸை எடிட் பண்றாங்க. எடிட் பண்ணி ஜாப் அப்ளிகேஷனுக்கு அப்ளை பண்றாங்க. எல்லாருமே அந்த அப்ளிகேஷனை செலக்ட் பண்றாங்க, இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்க. ஆனா நேர்ல நிக்கிய பார்த்த அப்புறம் அவங்கள ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்பா என்ன செலக்ட் பண்ண மாட்டீங்கன்னு கேட்டா, நீங்க ஜாப் அப்ளிகேஷன்ல அனுப்பிச்சீங்களே போட்டோ, அதே மாதிரி உங்க மூக்கு இல்ல உங்க கண்ணு இல்லன்னு சொல்றாங்களாம், நீங்க பார்க்க வேற மாதிரி இருக்கீங்கன்னு சொல்றாங்களாம். கடைசியில நிக்கி கிம் அட போங்கடான்னு சொல்லிட்டு லண்டனுக்கே போய் அங்க வேலையை தேடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இதுதான் சவுத் கொரியன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அங்க தொண்ணூத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீதம் பேர் லிட்ரேட்ஸா, ஆனா அந்த நாட்டுல தான் ஹை சூசைட் ரேட்ஸ் இருக்கு. ஏன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீதம் பேர் லிட்ரேட்ஸா இருந்தாலும் இருபது சதவீதம் பேருக்கு தான் அங்க வேலை வாய்ப்பே கிடைக்குதான். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஸ்கூலை முடிச்சு காலேஜ் முடிச்சு ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணி அந்த வேலைக்கு தேவையான எல்லா நாலேஜும் அக்வயர் பண்ணி இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணி இன்டர்வியூல போய் உக்காந்தீங்கன்னா உன் மூஞ்சி சரியில்லைன்னு விரட்டி அடிப்பானுங்க. சரி மூஞ்சி சரியில்லையேன்னு சொல்லிட்டு போய் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிட்டு வலியெல்லாம் தாங்கிக்கிட்டு ஆறு மாசம் கழிச்சு வந்தா அப்பயும் உங்களுக்கு வேலை கிடைக்காது. ஏன்னா இருபது சதவீதம் பேருக்கு தான் வேலையே இருக்கு. அப்போ உங்களுக்கு எப்படி ஒரு டிப்ரெஷன் ஏற்படும், எந்த மாதிரியான ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போவீங்க? ஒருவேளை நம்ம அசிங்கமா இருக்குமோ, நம்ம அசிங்கமா இருக்கிறதுனால தான் நம்மள யாரும் மதிக்க மாட்டாங்களோ, நமக்கு ஒரு வேலை கூட கிடைக்கலையோ அப்படின்னு மனம் உடைஞ்சு தற்கொலை பண்ணிப்பீங்க. இது நான் சும்மா அடிச்சு விடல, சவுத் கொரியால நடந்துட்டு இருக்கு. இதனாலதான் லுக்கிசத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனாலதான் இந்தியர்கள் அவங்களுக்கு அழுக்கானவர்களாகவும் அசிங்கமானவர்களாகவும் தெரியுறாங்க, அவங்க கண்களுக்கு தெரியுறாங்க. உண்மையை சொல்லணும்னா இந்தியர்கள் மட்டும் இல்லைங்க, சவுத் கொரியாவுக்கு போற பத்து ஃபாரினர்ஸ்ல, எல்லா கண்ட்ரீஸ்ல இருந்தும் போற பத்து ஃபாரினர்ஸ்ல ஏழு ஃபாரினர்ஸ் ரேசிசம் அனுபவிக்கிறாங்களாம். ஆனா பிரச்சனை என்னன்னா கே பாப், பிடிஎஸ், கே டிராமாலாம் ஹிட் ஆன பிறகு நான் லோன் போட்டா அது இஎம்ஐல கட்டியாவது சவுத் கொரியாவுக்கு ஒரு வாட்டியாவது போயானோன்னு இங்க இந்திய இளைஞர்கள் சுத்திட்டு இருக்காங்க. ஆனா அங்க போனாதான் அவங்களுக்கே தெரியும், டே அங்க உன்னை எவனும் மதிக்கிறது இல்லடா, நீ கடைக்குள்ளேயே வந்துடாதன்னு சில பேர்லாம் சொல்றான். கடையில இருக்க பொருளை தொட்டா அதை போய் கிளீன் பண்றான். ஏன் இன்ஃபேக்ட் சவுத் கொரியால வேலை செய்யறதே பன்னெண்டாயிரம் இந்தியர்கள் மட்டும்தானா. ஆனா இந்த கே டிராமாலாம் ஹிட் ஆனதுனால ஒரு வருஷத்துக்கு வெறும் சுத்தி பார்க்கறதுக்காக ஒன்றரை லட்சம் இந்தியர்கள் போயிட்டு வராங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் ரெண்டு வருஷத்துல இது அஞ்சு லட்சமா உயரும்னு சொல்றாங்க. இந்தியால இருந்து டூரிசத்துல மட்டும் அவங்களுக்கு அவ்வளவு வருவாய் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, அங்க இருக்க சவுத் கொரியன்ஸ்க்கே சவுத் கொரியால பெருசா வேலை இல்லை. ஏன்னா அங்க பியூட்டி நார்ம்ஸ் பாக்குறாங்க. அப்ப அங்க பெரிய பெரிய வேலைகள்ல இந்தியர்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும்? அதனால அங்க வசிக்கிற பன்னெண்டாயிரம் இந்தியர்களும் முக்காவாசி என்ன வேலைகள் செய்யறாங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன வேலைகள் செய்யறாங்க. அதனால இந்தியர்கள்னாலே ஏழைகள், திருடர்கள், அழுக்கானவங்க, ஸ்லம்ஸ்ல வாழ்றவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் சவுத் கொரியால உருவாகி இருக்கு. இங்க இருந்து டூரிஸ்ட் போனாலும் அவங்கள அப்படிதான் அங்க ட்ரீட் பண்றாங்களாம். சி இதுக்காக உங்களை கே டிராமா, கே பாப், அனிமேஸ் எல்லாம் பார்க்காதீங்கன்னு சொல்ல, பிடிஎஸ் பாடல்கள் எல்லாம் கேட்காதீங்கன்னு சொல்ல. ஆனா தயவு செஞ்சு எல்லாருக்குமே ஒரு ஐடென்டிட்டி இருக்கு, அதை விட்டு கொடுத்துட்டு சவுத் கொரியன் மாதிரி மாறணும், என்னோட ஃபேஸை நானும் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும், என் ஹேர் ஸ்டைலை மாத்திக்கணும். ஒரு வாட்டி அவங்களோட உணவுகளை சாப்பிட்டு ருசிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, அவங்களோட படங்களையும் பாடல்களையும் கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதையே அப்சஷனா மாத்திக்காதீங்க, அது உங்களுக்கான ஐடென்டிட்டியை தான் உடைக்கும். இது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு வேற எதுனா மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். நான் கண்டிப்பா எல்லா கமெண்ட்ஸையும் படிச்சு பாக்குறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.